ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. பெட்ரோல் இல்லை வண்டியில், வண்டியில் பெட்ரோல் இல்லை. இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. பெட்ரோல் இல்லை, ஒரே நிமிஷம் இருங்க. இரு, போடு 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 போடு. வண்டியில பெட்ரோல் இல்லை. ஆ, பெட்ரோலை காட்டு, பெட்ரோலை காட்டுங்க, பெட்ரோல் காட்டு, பெட்ரோல் காட்டு. வா, ஆ வாங்க, வா.
50 பெட்ரோல் போறேன், அந்த வண்டியில சுத்தமா பெட்ரோல் இல்ல. போட்டு இங்கே ஓபன் பண்ணி பார்க்கலாம். சரி, இவங்கிட்ட பேசிக்கிறது அட்வொகேட் இருந்தது.
எந்த ஊரில் அட்வொகேட்டு? வாங்க. ஆ, ஏன் பெட்ரோல் இது மாதிரி பண்ணாங்க, எடுக்க மாட்டாங்களா? ஆ
என்ன பண்ணுவாங்க? ஒண்ணும் பண்ண முடியாது.
சொல்லுங்க.
50 பெட்ரோல்
எடுங்க எடுங்க.
என்ன பண்ண போற?
நீ பேச வராங்க, போலீஸ் வராங்க, வராங்க. உன் பேர் பேச சொல்லுப்பா, என் பேரை கேட்குற நீ? ஆ எடு எடு. இல்லை விடக்கூடாது இதை. ஆ இரு.
பேசுறாவா? ஒண்ணும் பண்ண முடியாதுன்றான். அவனு திமிரா ஒண்ணும் பண்ண முடியாதுன்றா.
ஆ ஏடா ஓடமா பேசுகிற?
நம்ம ஏ உன்ட்ட நல்லா பேசு, தப்பா பேசுறா.
ஒரு நிமிஷம்.
லோக்கல்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க?
ஓட்ட 50 ரூபா பெட்ரோலு வண்டியில் எங்கே போவோம்? மீட்ரு ஓடிக்குது, மீட்ரு 50 ரூபாய்க்கு ஓடிக்குது. காசும் கொடுத்தாச்சு, 50 ரூபா வாங்கியாச்சு. பெட்ரோல் எங்கே வண்டியில்?
பிரச்சனை எதுக்கு? அதுக்காக சொல்றேன், வேற பிரச்சனை இல்ல, அதான் பேச முடியுமா?
நாங்க
அலிகேஷன் பண்ணா என்ன பண்றது? என்ன
கேமரா கேமரா எத்தனை கேமரா வச்சுக்கிறீங்க? கேமரா எத்தனை கேமரா இது?
ஏய், எப்படா பேசுறா அப்புறம்? நீ எப்படா பேசுற? அவர் எப்படா பேசுறாரு? உன்கிட்ட என்னடா பேசணும் நாங்க? அட்வொகேட்ன்றா பாரா, அட்வொகேட் போர்ஜரி பண்ண நாங்க யாரு? நாங்க யாரு? போர்ஜரி தான் பண்ற, போர்ஜரி பண்ணிட்டு அட்வொகேட் நாங்க யாரு? நாங்க யாரு?
நீ ஏன் பேசுற?
நாங்க யாரு? போர்ஜரி ஒண்ணும் பண்ண முடியாது நீ, ஒண்ணும் பண்ண முடியாது நீ. ஏய், எல்லாம் வர சொல்லு. வீடியோ எடு,
இரு, ஒரே நிமிஷம் இரு.
எடு, எடு, வீடியோ எடு, எடு, வீடியோ எடு.
ஆ பெட்ரோல் போடுறது, பெட்ரோல் இல்லைங்க வண்டியில்.
ஏய், ஆள் தெரியாம நீ சொல்லல
மீட்டர்லாம் ஓடிச்சு, காசும் விட்டாச்சு, பில்லும் வந்துச்சு.
போடுறா நீ. கேளுங்க, அங்க கேளு, பிரச்சனை கேளு, பிரச்சனை கேளுங்க. உங்களால தான் கேளு. என்னைக்கு?